பாகிஸ்தான் அணிக்கு எதிரான சாம்பியன்ஸ் டிராபியின் இறுதிப் போட்டியில் படுதோல்வியை சந்தித்த இந்திய வீரர்களை பிரபல பாலிவுட் நடிகர் KRK தனது ட்விட்டர் பக்கத்தில் கடுமையாக சாடியுள்ளார். மினி உலக கோப்பையான சாம்பியன்ஸ் டிராபியின் இறுதிப் போட்டியில் 339 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை துரத்திய இந்திய அணி வெறும் 158 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதனால் 180 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்தது. கிரிக்கெட் உலகின் ஜாம்பவனாக பார்க்கப்பட்ட இந்திய அணியின் இந்த படுதோல்வி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பலரும் இந்திய அணியையும் கேப்டன் கோலியையும் கடுமையாக சாடி வருகின்றனர். இந்நிலையில் சர்ச்சை கருத்துக்களுக்கு பெயர் போன பிரபல பாலிவுட் நடிகர் கமால் ரஷீத் கானும் தன் பங்கிற்கு இந்திய அணியை தனது ட்விட்டர் பக்கத்தில் கடுமையாக சாடியுள்ளார். பணத்திற்காக மேட்ச் பிக்சிங் செய்து 130 கோடி மக்களின் மானத்தை வாங்கிய கோலி, தோனி, யுவராஜ் சிங் உள்ளிட்ட வீரர்களை கிரிக்கெட் விளையாட்டிலிருந்தே தடை செய்ய வேண்டும் எனவும், போட்டியின் முடிவை முன்னதே தீர்மானித்துவிட்ட BCCI ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் முட்டாளாக்கியுள்ளது என்றும் கடுமையாக விமர்சித்துள்ளார்.